Hi friends, welcome to TS jewellery. இந்த வீடியோவில் நம்ம அழகழகான பேங்கிள் கலெக்ஷனாக மிக்ஸ்டு கலெக்ஷனாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது அழகான பேங்கிள். நல்லா ரெண்டு பேங்கிள் பார்த்துருக்கோம். ஒன் பேரு நல்லா பட்டை வளையல், அதுலேயுமே குட்டி குட்டியாக கல் வச்சுருக்காங்க. பியூர் ஏடி கல்லுங்க. கோல்டு டிசைனில் அழகான பேங்கிள் 2.6 சைஸ் மட்டும்தான் இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. ரேட்டுமே ரீசனபிளான ப்ரைஸ், வெறும் 220 ரூபா. ஃப்ரீ ஷிப்பிங்கில் நீங்கள் வாங்கிக்கலாம். கொரியர் சார்ஜ் எதுவுமே கிடையாது. ஆன்லைன் பே பண்ணிங்கன்னா நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வீட்டுக்கு வந்தோடனையும் பணம் கொடுத்து கூட வாங்கிக்கலாம். ஒவ்வொரு 100 ரூபாய்க்கும் 5 ரூபா மட்டும்தான் எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. 250 ரூபானா ஒரு 15 ரூபா எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. உங்களுக்கு பிடிச்சதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு ஸ்க்ரீனில் தெரியனோட WhatsApp நம்பருக்கு WhatsApp பண்ணி புக் பண்ணிக்கலாம். இந்த வளையெல்லாம் பாருங்க, அப்படியே கோல்டு மாதிரியே தான் இருக்கும். ஒன்று ஒன்று போட்டுட்டோம்னா கூட போதும், அவ்வளோ அழகாக இருக்கும். கலருமே மல்டி கலரில் வருது, கோல்டு மாதிரியே தான் இருக்கும். இதுவுமே வந்து உங்களுக்கு நல்லா கெட்டியான வளையல், கல் வச்சு வளையல். கல் வந்து ரூபி அண்ட் ஒயிட் கொடுத்துருக்காங்க, க்ரீன் அண்ட் ஒயிட் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம எல்லா ட்ரெஸ்ஸுக்குமே மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்டர் வளையலாகவும் நம்ம போட்டுட்டு நடுவில் வந்து கலர் வளையலை மிக்ஸ் பண்ணி போட்டோம்னாலுமே இந்த வளையல் அவ்வளோ அழகாக இருக்கும். இது குழந்தைங்க சைஸ்லேருந்தே இருக்குது. 2.2லேருந்து 2.6 வரைக்கும் இருக்குது. சைஸ் எல்லாமே ஸ்க்ரீனில் போட்டிருக்கேன், நோட் பண்ணிக்கோங்க. இதுவுமே ஒரு அழகான வளையல், பியூர் ஏடி கல், அதுலேயுமே வந்து ரூபி கல், இதுலேயுமே ஃபுல் ஒயிட்டுமே இருக்குது, ரூபி வித் ஒயிட்டுமே இருக்குது. சைஸ் பார்த்தீங்கன்னா 2.6 8ன்னு ரெண்டு சைஸ் அவைலபிளாக இருக்குது. 390 ரூபா வரும். இது பார்த்தீங்கன்னா 4 வளையல், நெலி வளையல்னு சொல்லுவாங்க. நல்ல ஒரு கோல்டு ஃபினிஷிங்கில் வரும். தனித்தனியாக எடுத்துக்கலாம், ஒட்டின மாதிரி இருக்குன்னு நினைக்காதீங்க. 4 வளையலுமே சன்னமான வளையல் தனித்தனியாக எடுத்துக்கலாம். 270 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். 2.6 அண்ட் 8ன்னு ரெண்டு சைஸ் அவைலபிளாக இருக்குது. ஃபார்மிங் வளையல், ஸோ கோல்டு மாதிரியே தான் இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா பியூர் ஏடி கல்லுங்க. நல்லா தங்கத்துக்கு வைக்கிற பியூர் ஏடி கல். அந்த நடுவில் வச்சிருக்கிற கல்லெல்லாம் வந்து பியூர் கல். சாதாரணமாக வந்து பிளாஸ்டிக் கல்லெல்லாம் வச்சு தான் மார்க்கெட்டில் செல் பண்ணுறாங்க. இது பியூர் ஏடிக்கல். இந்த மாதிரி கல் வளையல் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக 800 ரூபா 850 ரூபா இல்லாமல் வாங்கவே முடியாது. நாங்கள் ஆஃபர் ப்ரைஸாக கொடுத்துட்ருக்கோம். வெறும் 390 ரூபாய்க்கு 4 வளையல். அதுவும் வந்து ஃப்ரீ ஷிப்பிங், கொரியர் சார்ஜ் எதுவுமே கிடையாது ஆன்லைன் பே பண்ணிங்கன்னா. இது ரெண்டு வளையல் 390 ரூபா. சைஸ் எல்லாமே நோட் பண்ணியிருக்கேன். இதில் ரெண்டு கல் வரிசை வரும். கல் வரிசை பார்த்தீங்கன்னா ரெண்டு கல் வரிசை வரும். ஃபஸ்ட்டு காட்டில் 4 வளையலில் ஒரு கல் வரிசை வரும். ஸோ நீங்கள் அதை நோட் பண்ணிக்கோங்க. வச்சதுலேயே வந்து காஸ்ட்லியான கல் அப்படின்னா இந்த ரூபி கல் தாங்க. ரூபி கல்லுக்கு எப்பவுமே ரேட்டு வந்து ஹை காஸ்ட்டாக தான் இருக்கும். அதனால இந்த வளையல்கள் எல்லாமே 600 ரூவா, 700 ரூபாய்க்கு தான் மார்க்கெட்லேயே விற்பாங்க. அது எல்லாமே விழுகாமல் இருக்கிறதுக்குமே வந்து உங்களுக்கு பல் ஃபிட்டிங்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் கம்பி போட்டுமே உங்களுக்கு கட்டியிருக்காங்க. ஸோ கல் இந்த வளையலோட குவாலிட்டி ரொம்ப நல்லாயிருக்கும். வெறும் 390 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் இந்த பேங்கிள்ஸை நீங்கள் வாங்கிக்கலாம். சைஸ் வந்து குழந்தைங்க சைஸ்லேருந்து இருக்குது. சின்ன குழந்தைங்கன்னா ஒரு 8, 9 வயசு, 12 வயசு குழந்தை வரைக்குமே தாராளம் போட்டுக்கலாம். 2.2 சைஸு, 4, 6 சைஸ் என்னென்ன சைஸ் அவைலபிளாக இருக்குன்னு நான் ஸ்க்ரீன்லேயே நோட் பண்ணுறேன். அதை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா நாலு வளையல் வந்து 390 ரூபா. இது சிங்கிள் லைனு, ஃபஸ்ட்டு பார்த்தது டபுள் லைன். ஸோ அதையும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இதுவுமே அழகாக இருக்கும். நடுவில் பார்த்தீங்கன்னா ரூபியில் வந்து கெம்பு ஸ்டோன் ஓவல் ஷேப்பில் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் ஹைலைட்டராக இருக்கும். நம்ம போட்டுட்டோம்னா யூனிக்காக தெரியும். ஃபுல் க்ரீன் அண்ட் ரூபி கல்லில் வச்ச மாதிரி. இதுலேயுமே நம்ம மற்ற bangles மிக்ஸ்டாக போடும்போது இந்த வளையல் நடுவில் போட்டுக்கும் போது அழகாக இருக்கும். அந்த க்ரீன்லேயே வந்து உங்களுக்கு டபுள் லைன் கல் வச்ச வளையல் 390 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் இந்த பேங்கிள்ஸை வாங்கிக்கலாம். 2.4, 6, 8ன்னு சைஸ் அவைலபிளாக இருக்குங்க. ஸ்க்ரீன்லேயே என்னோட WhatsApp நம்பரும் கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து WhatsApp பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியல அப்படின்னா இன்னொரு மொபைல்லேருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு அந்த ஃபோட்டோவை இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணி புக் பண்ணிக்கலாம். எங்களோட ஒர்க்கிங் ஹவர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திங்கள் டு சனிக்கிழமை வரைக்குமே மார்னிங் காலையில் 10 மணிலேருந்து சாயந்தரம் 5 மணி வரைக்கும் எனி டைம் உங்களோட ஃபோன்ஸ் அண்ட் மெசேஜுகளை நாங்கள் உடனுக்குடனே நாங்கள் பார்ப்போம். மற்ற நாள், அதாவது சண்டே ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு லீவு நாளாக இருக்கும். அன்றைக்கி கொரியர் கூட கிடையாது. ஸோ இந்த ஒர்க்கிங் ஹவர்ஸை மட்டும் நீங்கள் வாட்ச் பண்ணிவிட்டு மெசேஜ் பண்ணிங்கன்னா உடனுக்குடனே உங்களுக்கு ரிப்ளை வர்ற மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நாலு வளையல், கல் வளையல், நல்ல கலர்ஸ். இந்த கலர்ஸ்லாம் ரேர் கலரு, நம்மளுக்கு கிடைக்கவே கிடைக்காது. இந்த மாதிரி கல் வந்து கிடைக்கிறதே இல்லை. நம்ம ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக அழகாக போட்டுக்கலாம். 350 ரூபா மட்டும்தான் நாலு வளையல். 2.4, 6, 8ன்னு மூணு சைஸ் அவைலபிளாக இருக்குங்க. இது லைட் ப்ளூ கலர் கல், அவ்வளோ அழகாக இருக்கும். ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து WhatsApp பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நீங்கள் ரீசெலராக இருந்தீங்கன்னா WhatsApp group link description பாக்ஸில் இருக்குது. அதில் நீங்கள் ஜாயின்ட் ஆகிக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லைட் க்ரீன் கலரு, நாலு வளையல் 350 ரூபா மட்டும்தான். 2.4, 6, 8ன்னு மூணு சைஸுமே அவைலபிளாக இருக்குங்க. ஸோ நீங்கள் அதை பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாம். டார்க் ப்ளூ கலரு, இதுலேயுமே வந்து 2.4, 6, 8 இருக்குது. பட் லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது. இந்த bangles எல்லாமே ரேட்டு கம்மியான ரேட்டுனால ஃபாஸ்ட்டாகவே நம்மளுக்கு சேல் ஆயிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா முத்து வளையல். முத்து வந்து கொத்து கொத்தாக கட்டி வச்சுருக்காங்க. 2.8 சைஸ் அவைலபிளாக இருக்குங்க. 290 ரூபா மட்டும்தான், ஃப்ரீ ஷிப்பிங். ரெண்டு வளையல், அதாவது ஒன் பேர் 290 ரூபா மட்டும்தான். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து WhatsApp பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட நிறைய ஐம்பொன் bangles, பியூர் ஐம்பொன் bangles, கல் வளையல்னு நிறையாவே இருக்குது. அது எல்லாமே அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா கீழே வந்து முத்தாடுற மாதிரி நடுவில் பெரிய சைஸ் பீட்ஸ் வச்சு கட்டியிருக்காங்க. மல்டி கலர் தான். ஸோ நம்ம எல்லா ட்ரெஸ்ஸுக்குமே வேர் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஒரு ஒரு வளையல் போட்டுட்டோம்னா கூட போதும். இல்லை பார்டர் வளையலாக வச்சுட்டு நடுவில் வேற வளையல் போட்டுட்டோம்னா கூட யூனிக்காக தெரியும். வெறும் 390 ரூபாய்க்கு அழகான வளையல் நல்ல ஒரு கிஃப்டாக கூட கொடுக்கலாம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.